ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியை வந்து இப்படி வந்து ஒரு கோலத்தில் வந்து பார்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து மல்லியை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்றது ஒரே காரணத்தோட ஒரே நோக்கத்தோடு வந்து ராஜி வந்து இந்த பண்ண கீழ்த்தனமான வேலைக்கு வந்து நம்ம விஜயும் வந்து உடந்தையாக வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து என்றைக்குமே வந்து அந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து நம்ம விஜய் வந்து உடந்தையாக வந்து இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. ஏன் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னக்கா நீ வந்து ஃபோட்டோ வந்து பிரேம் போடுறேன்னு சொல்லிட்டு வந்து இந்த மல்லியோட ஃபோட்டோ வந்து பிரேம் போட்டு வந்து கொண்டு வந்திருக்கியா? மல்லி வந்து உனக்கு வந்து அப்படி என்ன வந்து தப்பு பண்ணிட்டா, என்ன வந்து உனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டா, அவகிட்ட காசு பணம் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக நீ வந்து என்னன்னாலையும் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காத. காசு பணம் என்றைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனால் ஒரு நல்ல மனசு நல்ல குணம் வந்து என்றைக்குமே வந்து மாறாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து முதல்ல வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து விஜய் வந்து ராஜுக்கு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வந்து ராஜு வந்து சொல்லி சொல்லும் போது, டேய் என்னடா நீ வந்து பேசிகிட்டு இருக்க, நான் வந்து பண்ணுவேனடா, இது வந்து நான் வந்து கொடுத்த ஃபோட்டோவே வந்து வேறு, இது வந்து வேறு ஏதோ வந்து மாறி வந்திருக்குடா, என்னென்னு ஒன்று சுத்தமாக வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜு வந்து அந்த இடத்துல வந்து தப்பிக்கலான்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போடுறாங்க. உடனே அந்த ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு அந்த தம்பிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏப்பா தம்பி இவங்க வந்து இந்த ஃபோட்டோ கொடுத்து தான் வந்து உங்ககிட்ட வந்து ஃப்ரேம் போடுறது வந்து சொல்லி கொடுத்தாங்களா? ஆமாம் சார், இவங்க வந்து இந்த ஃபோட்டோ தான் வந்து கொடுத்தாங்க. இந்த ஃபோட்டோக்கு வந்து கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு மாலை மாட்டி இந்த மாதிரி பொட்டு வச்சு எல்லாத்தையுமே வந்து இவங்களுக்கு வந்து திதி கொடுக்கணும், ஒரு வருஷம் ஆயிடுச்சு இவங்க வந்து இறந்து, உங்களுக்காக வந்து நாங்கள் வந்து திதி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. அதுக்காக நாங்கள் இந்த ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஃபோட்டோ தம்பியை வந்து சொல்லிட்டாருங்க. உடனே வந்து நம்ம விஜய் வந்து வருது கோவம் அந்த இடத்துல, என்ன மாதிரியான ஒரு கோவம் வருதுங்க. அந்த மாதிரியான கோவத்தை வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி கூட வந்து மல்லிக்கிட்ட காட்டின மாதிரி வந்து காட்டுறாரு. அக்கா உன்னை வந்து நான் சும்மா விட மாட்டேன், நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாரு, எதுக்காக உனக்கு வந்து இந்த வேலை வந்து வச்சாங்க, நான் வந்து உனக்கிட்ட வந்து கேட்டேன்னா ரேணுக்காக வந்து இதெல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து சொல்லி சொன்னேன்னா, எதுக்காக நீ வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியலையே அப்படின்ட்டு நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. இல்லைடா நான் வந்து உன்னுடைய நல்லதுக்காக தான் வந்து பண்ணுவேன்டா விஜய், நீ அது வந்து புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கன்வின்ஸ் பண்ண வந்து ட்ரை பண்ணுறாங்க. நீ வந்து என்ன என் நல்லதுக்காக வந்து பண்ணிகிட்ருக்க, எப்போ பாரு வந்து மல்லியை வந்து குறை சொல்லிட்டு இருப்ப, இப்போ வந்து மல்லியை வந்து நீ வந்து தீர்த்து கட்டலான்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணியிருக்கியா, ஒரு வேளை வந்து எனக்கு அடிக்கப்பட்ட ஆசிட் கூட வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணது தான் போல இருக்குது, அதனால தான் வந்து நான் வந்து கரெக்டாக வந்து அந்த சமயத்தில் வந்து குறுக்க வந்து நான் வந்து மல்லியை வந்து காப்பாற்றிருப்பேன், ஒரு வேளை வந்து அந்த ஆசிட் வந்து அடிச்சிருந்தாலே நீங்கள் வந்து கவலைப்பட்டிருக்க மாட்டீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து கேட்குறாரு. என்ன இது நம்ம பிளான் பண்ணது வந்து ஒரு வேளை வந்து அரவிந்த் வந்து சொல்லிட்டானா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராஜியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து யோசிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் பண்ணதான் வந்து ஊரே வந்து பார்த்துட்டு தானே இருக்குது, அந்த வீடியோ ஆதாரம் வந்து இருக்குது, அந்த ஆதாரத்தை வந்து வச்சாலே வந்து போதும், நம்ம உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே வந்து அவ்வளோதான், ஒட்டு மொத்தமாக வந்து முடிஞ்சது சோழி அப்படின்னு தாங்க வந்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து நம்ம விஜயவே வந்து போட்டு தள்ளலாம், என்னுடைய தம்பியை வந்து போட்டு தள்ளுறதுக்கு, என்னுடைய தம்பி மேலே வந்து ஆசிட் அடிக்கிறதுக்கு யாருக்கு வந்து தைரியம் வந்துச்சு அப்படி இப்படின்னு வந்து பேசிகிட்டு இருந்தேன். நம்ம ராஜி இருந்துட்டு கடைசியில் வந்து உடனே பலாருன்னு வந்து ரஞ்சிதா வந்து அடித்து நீ தான் நீ பண்ண அப்படின்றதெல்லாம் வந்து தெரிய வந்து உடனே வந்து ஆக்டிங்கை வந்து போட்டுட்டாங்க. எப்படியோ வந்து அவன் வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லி சொன்னதுனால வந்து போச்சு. நேராக வந்து விஜய்கிட்டயோ இல்லை மல்லிக்கிட்டேயோ வந்து கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு வந்து நினச்சி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜி இருந்துட்டு அந்த இடத்துல வந்து செமையாக வந்து அரவிந்தோடைய மைண்டை வந்து கழுவிட்டாங்க. இப்போ வந்து அரவிந்த் வந்து ஏதாச்சும் வந்து பண்ணியாகணும். அந்த வீடியோ வந்து கொடுத்துட்டாருன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அதை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கொடுத்தாருன்னா நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, என்னென்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து சொல்லுங்கள். மல்லிக்கு வந்து ஆறுதல் வந்து கிடைக்குமா, இல்லை மல்லிக்கு வந்து சப்போர்ட் வந்து விஜய் சைட்லேருந்து வந்து கிடைக்குமா அப்படின்றது எல்லா விஷயத்தையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி வந்து அடுத்து வந்து என்னென்ன நடக்க போகும் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இதெல்லாமே வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷன் அப்படின்னு மட்டும்தான் நான் வந்து சொல்லுவேன். நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்ல வரேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.